Hi friends, welcome to Priya's Madurai samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
தமிழ் புத்தாண்டன்னைக்கு நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண lunch menu பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நல்லா மணக்க மணக்க ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மற்ற என்னெல்லாம் ரெசிபீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நீங்கள் இதில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு cooking vlog மாதிரி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் இருக்க ரெசிபீஸுமே உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லுங்கள். இப்போ வாங்க இந்த டேஸ்டியான ரெசிபீஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு 100 கிராம் பருப்பை மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு பூண்டு, 2 வெந்தயம் போட்டு குக்கரில் வேக வச்சுருக்கேன். இந்த சைடு 2 பெரிய வாழைக்காயை உப்பு போட்டு வேக விட்டுருக்கேன். இது வந்து பாதி அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த சைடு வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். அப்போ தான் நம்ம வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் கீறினது சேர்த்துட்டு இதை நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டதுக்கப்புறமா நிறைய காய்கறிகள் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பீன்ஸ், கேரட், முருங்கைக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ பீட்ரூட் தவிர்த்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடியில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட பொடியில் காரம் சரியாக இருந்துச்சுன்னா மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு, அதாவது அந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக விட்டுறலாம். இப்போது இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து ஒரு 80% நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 பீஸ் மாங்காய் சேர்த்துக்கிறேன். காய்கறிகள் வதக்கும் போதே மாங்காய் சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும், அப்புறம் சாம்பார் புளிப்பாயிடும். அதனால லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். இதில் சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி சேர்த்துட்டு 3 பூண்டு பல் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு பல்லை தட்டி சேர்த்து பாருங்கள், சாம்பார் வந்து அவ்வளோ வாசனையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் தாளித்து சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து இதில் சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா கமகமன்னு வாசனையோட ஒரு கல்யாண வீட்டு சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்து ரசம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஞ்ச மல்லி, ஒரு 10 கருவேப்பிலை, 2 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா 3 பச்சை மிளகாய், ஒரு 10 பூண்டு பல் மீடியம் சைஸ் அதையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கரைச்சி அது கூட ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துருக்கேன். என்கிட்ட மல்லித்தழை கம்மியாக இருந்ததுனால ஒரு 2 தண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட மல்லித்தழை நிறைய இருந்துச்சுன்னா நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுதான் இந்த ரசத்துக்கு வாசனை சூப்பராக கொடுக்கும், டேஸ்ட்டையும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகுழுந்து ஒரு 10 வெந்தயம் சேர்த்துட்டு 2 மிளகாய் வத்தல், ஒரு தண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து விட்டதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி புளியெல்லாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துற போகிறோம். இந்த ரசத்தை நான் சொன்ன இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவீங்க. மறக்காமல் நான் அந்த சொன்ன சாம்பாரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணல இந்த மெத்தடில் அப்படின்னா. இப்போது இதை வதக்கி விட்டாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ரசத்தை இதில் சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து அரைக்கும் போதும் மஞ்சள் தூள் சேர்த்துருந்தேன். கொஞ்சம் எனக்கு வந்து ரசம் கொஞ்சம் எல்லோ கலரில், லைட்டாக எல்லோ கலரில் இருந்தால் பிடிக்கும். அதனால கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போது நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போது ரசத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தண்ணி எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம புளி தண்ணி தக்காளி கரைக்கும் போதும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் அப்படின்றதுனால தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட மல்லித்தழை இல்லை நீங்கள் ரசம் வைக்கும்போது அப்படின்னா கருவேப்பிலை வீட்டில் இருக்கும்ல, கண்டிப்பாக வச்சுருப்போம். அதை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக, எப்போவும் நீங்கள் ரசத்துக்கு சேர்க்கறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரசத்துக்கு ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். இப்போது அதை நுர கட்டட்டும். இப்போ சைடில் நம்ம வந்து வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி பண்ணிடலாம். வாழைக்காய் பாருங்கள், ஒரு 50% வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுதான் கரெக்டாக துருவுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது இதை நல்லா நான் தோல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பூவாக துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதாவது தேங்காய் துருவல் பண்ணுவோம்ல, அது மாதிரி தேங்காய் துருவி வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி ரசம் பார்த்தீங்கன்னா இதை ரெடி பண்ணவங்களையும் நுரக்கட்டி ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் விட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து விட்டதுக்கப்புறமா இது கூட 2 மிளகா வத்தல் அப்படியே கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகா வத்தலும் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இதில் மிளகா வத்தல் அங்கங்கே இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால சேர்த்துருக்கேன். கூடவே 15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் துருவி வச்ச வாழைக்காயை சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா அங்கங்கே ஒட்டிக்கும். அதனால இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். இப்போது நம்ம துருவி வச்ச வாழைக்காயை இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதிலே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நல்லா அப்படியே உதிரி உதிரியாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல்லாம் எடுத்து சாப்பிட்டோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே தேங்காய் துருவல் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போது வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக மாங்காய் பச்சடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகுழுந்து ஒரு 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு மிளகாய் வத்தல், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய மாங்காயில் பாதி மாங்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய்க்கு பதிலாக மிளகாத்தூள் சேர்க்க விருப்பப்பட்டீங்கனாலும் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டிங்கன்னா ஒரு மாதிரி மசிஞ்சு வர மாதிரி வெந்து வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பு இதெல்லாம் கடையிறதுக்கு வச்சுருப்போம்ல மத்து, அது வச்சு கூட இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிட்டோம்னா நம்மளோட டேஸ்டியான மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், இன்றைக்கான lunch menu இதுதான். எல்லாமே வந்து அவ்வளோ டேஸ்டியாக வந்துருந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில், நான் சொன்ன ரேஷியோவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ரெசிபீஸுமே ரொம்ப நல்லா வரும். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணியும் சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபீஸ் எல்லாம் இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இதோட ரேஷியோலாம் இன்னும் கூட எனக்கு தெளிவாக இருந்துச்சுன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபீஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி தனித்தனியாக வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தனித்தனி ரெசிபீஸ்லாம் வந்து இன்னுமே உங்களுக்கு ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட அடுத்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.